ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, என்ன ஒரு மனமகிழ்ச்சியான நேரமாக இருக்கிறது. விசேஷமாக இந்த இரண்டாவது முறையாக இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். நான் Reverend MJ and Dunamis, Arise Shine Assembly ஈப்போலிருந்து நான் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். விசேஷமாக தீப்பொறி 25, 25 அல்லது ஸ்பார்க் 25, இதை குறித்து நிச்சயமாக நீங்கள் அதிகமாக இந்த நாட்கள் கேள்விப்பட்டு கொண்டிருப்பீர்கள். தொடர்ச்சியாக இது ஒரு ஃபைனல் புஷ் அல்லது இறுதியாக உங்களுக்கு ஒரு வலியுறுத்தும்படியாக, உங்களுக்கு ஒரு ஏவுதலை கொண்டு வரும்படியாக இந்த காணொலியை செய்கிறேன். பிரியமானவர்களே, விசேஷமாக கடந்த ஜனவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் நான் சித்தியாவான் போதகர்களுடைய ஐக்கியத்துக்கு போயிருக்கும் பொழுது, அந்த ஐக்கியத்தில் ரெவரண்ட் சுரேஷ் ராமச்சந்திரன் அவர்கள் இலங்கையிலிருந்து வந்து பாஸ்டர்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு ஒரு செய்தி கொடுத்தார். அந்த செய்தியில அவர் இயேசு மரித்த பின்பு மூன்றாவது நாள் எருசலேமிலிருந்து இரண்டு சீஷர்கள் எம்மாவூருக்கு போன பிரயாணம் மற்றும் அவர் திரும்பி எருசலேமுக்கு வந்த காரியத்தை குறித்து ஊழியக்காரர்களை உற்சாகப்படுத்தும்படியாக, ஊழியக்காரர்கள் திரும்பவும் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்தி பேசினார். அங்கு இது எங்கே நடந்தது? சித்தியாவான்ல. நான் அந்த கூட்டத்தில் அமர்ந்து அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே தேவ ஆவியானவர் எனக்கு ஒரு விசேஷமான செய்தியை கொடுத்தார். அந்த செய்தியானது இந்த தீப்பொறி 25, இந்த தேசத்துல இந்த நாட்களே, இந்த டைம் அண்ட் சீசன், இந்த நேரத்துல, இந்த காலகட்டத்தில் நம்முடைய தேசத்துல விசேஷமாய் சித்தியாவான்ல நடக்கிற இந்த தீப்பொறி 25 மூலமாக தேவன் செய்ய போகிற காரியத்தை வெளிப்படுத்தி பேசினார். இதை அநேக ஊழியக்காரர்களுடன் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், சபைகளில் பேசியிருக்கிறேன். இப்பொழுது உங்களோடும் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். காரணம், இன்னும் சில நாட்களே இருக்கிறது. Only a few days before us for this Spark 25. ஆகையினால இந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், அல்லது இந்த ஏவுதலை உங்களுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஆமென். அதாவது இயேசு கிறிஸ்து மரித்தவுடன், இது எங்க வாசிக்கலாம் என்று சொன்னால், லூக்கா புஸ்தகம் 24வது அதிகாரம், வசனங்கள் 13லிருந்து 35 வரை. இது நீண்ட வேத பகுதியாக இருக்கிறது. இந்த வேத பகுதியிலிருந்து தான் ஆண்டவர் இந்த காரியத்தை என்னோடு பேசினார். ஓகே, விசேஷமாக இயேசு மரித்த உடனே மூன்றாவது நாள் இரண்டு சீஷர்கள், அதில் ஒருத்தருடைய பெயர் குறிக்கப்பட்டிருக்குது, மற்றவருடைய பெயர் இல்லை. இருவரும் எம்மாவூருக்கு திரும்பி போகிறார்கள். இவர்கள் போகிற வழியில மிக துக்கமாக, ஒரு நம்பிக்கை இழந்தவர்களாக, மிகவும் சோகத்தோடு அவர்கள் சம்பாஷணை செய்து கொண்டு, இயேசு மரித்து விட்டார், பிதாக்கள் கொலை செய்து விட்டார்கள் என்றெல்லாம் அந்த வருத்தத்தோடு இவர்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்று கொண்டிருக்கிற வேளையில இயேசு கிறிஸ்து அவங்களோடு இந்த பிரயாணத்தில் இணைந்து கொள்கிறார். அவரிடத்தில் கேட்கிறார், எதற்காக நீங்கள் துக்கமாக இருக்கிறீர்கள்? அப்பொழுது அவர் கேட்கிறாங்க, நீங்க இந்த எருசலேமுக்கு நீ அந்நியராக இருக்கிறீரோ என்று சொல்லி காரியத்தை விளக்குகிற என்ன சொல்றாங்க என்று சொன்னால், இயேசு ஒரு பெரிய ஒரு போதகர், வல்லமையோடு அற்புதங்கள் செய்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு மகா பெரிய தீர்க்கதரிசி, அவரை கொன்று விட்டார்கள் என்று துக்கத்தோடு இயேசுவோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். இயேசு உடனே அவர்களை கடிந்து கொண்டு, உங்களுக்கு வேத சத்தியத்தை அறியாமல் இருக்கிறேன் என்று சொல்லி, மோசே காலத்திலிருந்து தீர்க்கதரிசிகள் காலம் வரையிலும் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுவார் என்ற சம்பவத்தை அவர்களோடு விளக்கி கூறி அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் வர வேண்டிய இடம் எம்மாவூருக்கு வந்து விட்டார்கள். இயேசு தொடர்ந்து பிரயாணத்தை தொடர்ந்து போவது போல இருக்கிறது. அப்போ அவர்கள் இரவாகிவிட்டது, தொடர்ந்து பிரயாணம் செய்வது நல்லதல்ல என்று இயேசுவை வலியுறுத்தி அந்த இரவுல அவரோடு தங்கும்படியாக அழைக்கிறார்கள். இது யூதர்களுடைய கலாச்சாரம். அதன் பிரகாரம் இயேசுவும் சம்மதித்து அவங்களோடு அந்த வீட்டுக்கு போகிறார். அந்த இரவுல அங்கே அவர்கள் இரவு உணவு எடுக்கிறார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த அப்பத்தை எடுத்து பிற்கும் பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்படுகிறது. அவர்கள் இயேசு என்று அறிந்த உடனே இயேசு மறைந்து விட்டார். இதுதான் சம்பவம். இவர்கள் இந்த இயேசு என்று அறிந்த உடனே உடனே புறப்பட்டு, காலத்தை வீணாக்காதபடிக்கு, தாமதிக்காதபடி உடனே புறப்பட்டு எருசலேமுக்கு திரும்பினார்கள். எதற்காக? இதுதான் செய்தி. இங்கே தான் ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். முதலாவது, அவர் இயேசுவோடு இருந்தவர்கள். ஆனால் இயேசு குறித்து சரியான வெளிப்பாடு இல்லை. அவரை ஒரு தீர்க்கதரிசி என்று நம்பியிருந்தார்கள். மற்ற தீர்க்கதரிசி போல இயேசு மரித்து விட்டார் என்று மிகவும் துக்கத்தோடு கடந்து போய் கொண்டிருக்கிறார். காரணம், இயேசு மீது அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. இயேசு மூலமாக தான் யூதர்களுக்கு ஒரு ரட்சிப்பு வரப்போகிறது, அவர் அந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுக்க போகிறார் என்று நம்பியிருந்தார்கள். ஆனால் இயேசு அவள் வெளிப்பட்ட உடனே, இயேசு என்று அறிந்த உடனே அவள் கண்கள் திறக்கப்படுகிறது. உடனே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். எங்க? எருசலேமுக்கு. ஆனால் இதற்கு முன்பாக இயேசுவிடம் சொன்னார்கள், இயேசுவே ஐயா, நீங்கள் இந்த பிரயாணத்தை தொடர்வது நல்லதல்ல, இரவாகி விட்டது, இரா தங்கி விட்டு போனவர்கள் போங்க என்று சொன்னவர்கள். காரணம், இரவுல பிரயாணம் செய்வது அது நல்ல காரியம் கிடையாது. It's not a safe. காரணம், இருள், கள்ளர்களுடைய பிரச்சனை இருக்கிறது, மிருகங்களுடைய பாம்பு, மற்ற துஷ்ட மிருகங்களுடைய நடமாட்டங்கள் இருக்கிறது. அதனால இரவுல பிரயாணம் செய்வது நல்லதல்ல என்று இயேசுவிடம் சொன்னவர்கள், அவர்கள் எருசலேமிலிருந்து எம்மாவூருக்கு 11 கிலோமீட்டர் நடந்து வராங்க. சராசரி அது 2 மணி நேரத்திலிருந்து 2.5 மணி நேரம் ஆயிருக்கும். நடந்து வந்தவர்கள் எப்படி அந்த உணர்வை பெற்றுக்கொண்டார்கள்? எப்பொழுது அவன் கண்கள் திறக்கப்பட்டது? இயேசு அப்பத்தை பெற்ற உடனே. காரணம், யூதருடைய கலாச்சார பிரகாரம் அந்த வீட்டினுடைய எஜமான் அல்லது முதியவர் தான் விருந்தாளிகளுக்கு அப்பத்தை பெற்றுக் கொடுப்பார். ஆனால் இயேசு தான் அந்த வீட்டில் கனம் பெற்றவராக இருக்கிறார். இயேசு அப்பத்தை எடுத்து பிட்ட உடனே அவள் ஆச்சரியமானது, அவர் கண்கள் திறக்கப்பட்டது. இயேசு இதுக்கு முன்பாக இயேசுவை தீர்க்கதரிசி இருந்தார்கள். இப்பொழுது அவர் மெசாயா அல்லது அவர் தேவன் என்று அறிந்து கொண்டார்கள். எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். இப்பொழுது இரவு நேரம் அவரை தடுக்கவில்லை, பல பிரச்சனைகள் தடுக்கவில்லை. இயேசுவை பிரயாணம் பண்ண வேண்டாம் என்று தடுத்தவர்கள், 2.5 மணி நேரம் பிரயாணம் பண்ணி வந்தவர்கள் உடனே 2.5 மணி நேரம் இரவுல இவ்வளவு பிரச்சனைகளை சமாளித்துக் கொண்டு எருசலேமுக்கு போனது காரணம், there's a something great is waiting. உடனே உணர்ந்தார்கள், நாம் எருசலேமுக்கு திரும்பி போயாக வேண்டும். அங்கே தேவன் செய்ய போகிற தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவன் செய்ய போகிற மகத்தான காரியங்கள் அசைவை மிஸ் பண்ணிவிடக்கூடாது என்று உணர்ந்து, அதில் பங்கு கொள்ள வேண்டும் என்று உணர்ந்து உடனே புறப்பட்டு போனார்கள். எதுவுமே அவர் தடுக்கவில்லை. அவருடைய டயர்ட்னஸ் எதுவுமே தடுக்கல. அந்த இரவோடு இரவாக மறுபடியும் 2 மணி நேரம் அல்லது 11 கிலோமீட்டர் நடந்து திரும்பி போனார்கள். எங்கே போனார்கள்? எருசலேம். இன்று நமக்கு எருசலேம் என்று சொல்லும் பொழுது சித்தியாவான். இதை பல தீர்க்கதரிசிகள் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அநேக தேசங்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பட்டணத்தை தேவன் எடுத்து அந்த தேசத்துக்கு எழுப்புதலை கொண்டு வருவார். Asbury revival, Pensacola revival, Toronto revival, Argentina revival, Wales revival, இப்படி நிறைய ரிவைவல்ஸை பார்க்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பட்டணத்தில் எழும்பி அந்த தேசத்தை தொட்டது. அதே போல இன்னைக்கு நமக்கு எருசலேம் என்று சொல்லும் பொழுது மலேசியாவில் சித்தியவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி அந்த வெளிப்பாடை பெற்ற உடனே அந்த இரண்டு சீஷர்கள் உடனே புறப்பட்டு எருசலேமுக்கு வந்தார்களோ, அதே போல நமக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தம், தேவன் மலேசியாவுக்கு சொன்ன வாக்குறுதி, வாக்குத்தத்தம், விசேஷமா இந்திய சபைகளுக்கு. ஆகினால உங்கள் ஒவ்வொருத்தரும் பிலவட்ஸ், பிரியமானவர்களே, நீங்க யாராக இருந்தாலும், ஊழியக்காரர்கள், சபை தலைவர்கள், ஒரு விசுவாசி, நீங்க யாராக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்க ஆவியில தேவன் இந்த வேளையில ஒரு ஏவுதலை கொண்டு வருவாராக. For you to not miss. அந்த இரண்டு பேரும் நாங்கள் இழந்து விடக்கூடாது என்று சொல்லி நேரத்தையும் காலத்தையும் பார்க்காதபடி உடனே புறப்பட்டு போனார்கள். அதே போல இந்த காலத்தையும் நேரத்தையும் உணர்ந்தவர்களாக நீங்கள் அனைவரும் ஒரு முயற்சி எடுத்து இந்த அசைவுக்கு, சித்தியாவானுக்கு, தீப்பொறி'25, ஸ்பார்க் 25க்கு வரும்படியாக ஏற்பாட்டாளர் சார்பாக ரெவரன் டேவிட் ராஜியா, ரெவரன் ஜேடி, பிறகு ரெவரன் தேவதாஸ், இன்னும் இந்த ஏற்பாட்டாளர் சார்பாக உங்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்ற தேவ ஆவியானவர் உங்களோடு பேசுவாராக, உங்களோடு இடைப்படுவாராக. Don't miss. நீங்கள் இழந்து விடக்கூடாது. இதை நீங்கள் தவிர்த்து விடக்கூடாது. You put all your effort. என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து நீங்கள் புறப்பட்டு வாங்க. May God bless you. See you in Sitiawan on the 1st March. Amen and amen. Praise the Lord. God is good.